தமிழ்நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் 9 பேரும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பு. அனைவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி நந்தினி தேவி உத்தரவு. முதல் குற்றவாளி சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனையும் 40,000 ரூபாய் அபராதமும் விதிப்பு. அதிகபட்சமாக இரண்டாவது குற்றவாளி திருநாவுக்கரசுவுக்கு 5 ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு. சேலம் சிறையில் மீண்டும் அடைக்கப்படும் பொள்ளாச்சி பாலியல் வழக்கின் குற்றவாளிகள். கோவை நீதிமன்றத்திலிருந்து பலத்த பாதுகாப்புடன் அழைத்து சென்ற காவல்துறை. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாக 85 லட்சம் ரூபாய் நிவாரணம். 7 பேர் மட்டுமே சாட்சி அளித்த நிலையில் தலா 10 முதல் 15 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவு. பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட கொடுங்கொன்மைக்கு நீதி கிடைத்திருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரவேற்பு. அதிமுக குற்றவாளி உள்ளிட்ட கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானமிருந்தால் வெட்கி தலைகுனியட்டும் என்றும் எக்ஸ் தளத்தில் பதிவு. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் குற்றவாளிகளை காப்பாற்ற நடந்த முயற்சிகளை திமுக மக்களின் துணையோடு முறியடித்ததாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிராக நடந்த கொடூரம் தமிழ்நாடு வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கம் என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது தனது தலைமையிலான அரசு என்று எடப்பாடி பழனிசாமி விளக்கம். நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதால் தான் தற்போது நீதி கிடைத்திருக்கிறது என்றும் முதலமைச்சருக்கு பதில். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு குற்றவாளிகளை அதிமுக ஆட்சி பாதுகாத்தது. திமுக உள்ளிட்ட கட்சிகளின் போராட்டத்திற்கு பிறகே எஃப்ஐஆர் பதிவு செய்ததாக எடப்பாடி பழனிசாமிக்கு கனிமொழி பதில்.
அவங்களுடைய கட்சியிலே பொறுப்பிலே பதவியிலே இருந்தவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ இன்னைக்கு அவங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆயுள் முழுவதும் அவர்களுக்கு தண்டனை.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைத்திருப்பதாக திமுக எம்பி கனிமொழி மகிழ்ச்சி. பாலியல் குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த தீர்ப்பு அச்சத்தை ஏற்படுத்தும் என்று அமைச்சர் கீதா ஜீவன் கருத்து. பெண்களின் பாதுகாப்பை உருகுலைக்கும் குற்றவாளிகள் நீதியின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கின் தீர்ப்பை வரவேற்று நயினார் நாகேந்திரன் பதிவு.
பொள்ளாச்சி வழக்கு குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கலாம் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை கருத்து. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இந்த தீர்ப்பு ஆறுதல் அளித்திருக்கும் என்றும் தவெக தலைவர் விஜய் நம்பிக்கை. பொள்ளாச்சி பாலியல் வழக்கின் தீர்ப்பு காலதாமதமாக வந்திருப்பது வருத்தமளிக்கிறது. சீர்காழியில் பாமக எம்பி அன்புமணி ராமதாஸ் பேட்டி.
சாகும் வரை சிறை தண்டனை என்ற ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம். ஒரே ஒரு வருத்தம், இந்த தீர்ப்பு வருவதற்கு நீண்ட காலம் 6 ஆண்டுகள் ஆகும்.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மேல்முறையீடு செய்தாலும் தீர்ப்பு நிலைநிறுத்தப்படும். சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் சுரேந்தர் மோகன் திட்டவட்டம்.
சாட்சிகள் நல்ல முறையில் இருக்கு, பலமான சாட்சிகள். மேலும் முறையீடு போனாலும் இந்த வழக்கு இந்த தண்டனை நிலைநிறுத்தப்படும் என்று நான் நம்புகிறேன்.
பொள்ளாச்சி வழக்கில் 9 பேரும் குற்றவாளிகள் என்ற தீர்ப்புக்கு பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு. கோவை நீதிமன்ற வளாகத்தில் மகளிர் அமைப்பினர் மகிழ்ச்சி முழக்கம்.
குற்றவாளிகளை தப்ப விடாமல், சட்டத்தின் முன் நிறுத்திய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நமது சகோதரிகளின் குங்குமத்தை அளித்தவர்களை பழிவாங்கிவிட்டீர்கள். பஞ்சாபில் ஆதம்பூர் விமானப்படை தளத்தில் பேசிய போது வீரர்களுக்கு பிரதமர் மோடி பாராட்டு. நமது படைகள் புதுயுக போர்க்களத்தில் புதிய வரலாறு படைத்துள்ளன. பிரதமர் மோடியின் உரையை கேட்டு உணர்ச்சி பெருக்கில் முழங்கிய விமானப்படை வீரர்கள்.
भारत माता की, भारत माता की, वंदे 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 वंदे।
அணு ஆயுத பிளாக்மெயிலுக்கு அஞ்ச மாட்டோம் என்று பிரதமர் மோடி திட்டவட்டம். நமது விமான தளங்களுக்கு சிராய்வு கூட ஏற்படவில்லை என்றும் வெற்றி பெருமிதத்துடன் உரை. ஜம்மு காஷ்மீரின் சோபியான் மாவட்டத்தில் உள்ள கில்லர் வனப்பகுதியில் ராணுவம் மற்றும் தீவிரவாதிகளுக்கிடையே துப்பாக்கிச் சண்டை. லஷ்கர் இ தொய்பா அமைப்பைச் சேர்ந்த 3 தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை. ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா எல்லைப் பகுதியில் முதலமைச்சர் உமர் அப்துல்லா ஆய்வு. பாகிஸ்தான் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் கூறினார். இந்தியா பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளுக்கிடையே 2 நாட்களில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற வாய்ப்பு. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தகவல்.
ஜம்முவில் எல்லை கட்டுப்பாடு கோட்டுப் பகுதியில் அத்துமீறிய பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்த இந்திய ராணுவம். நியூஸ் 18க்கு கிடைத்த பிரத்யேக காட்சிகள். சிபிஎஸ்இ 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 88.39% பேர் தேர்ச்சி. 97.39% தேர்ச்சியுடன் சென்னை மண்டலம் மூன்றாவது இடம். சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 93.6% பேர் தேர்ச்சி. 98.71% தேர்ச்சியுடன் சென்னை மண்டலத்திற்கு நான்காவது இடம். நீலகிரி மாவட்டம் முதுமலை யானைகள் முகாமிற்கு சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். வழிநெடுங்கிலும் உற்சாக வரவேற்பு தந்த மக்கள். அந்தமான் கடல் பகுதியில் தொடங்கியது தென்மேற்கு பருவமழை. கேரளாவில் 27ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தமிழகத்தில் இன்று முதல் 4 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. கோவை, திருப்பூர், நீலகிரி, தேனி, திண்டுக்கல்லில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டாவது முறை உயர்ந்து ஒரு சவரன் 70,840 ரூபாய்க்கு விற்பனை. காலையில் சவரனுக்கு 120 ரூபாயும் மாலையில் 720 ரூபாயும் உயர்ந்தது. மதுரை சித்திரை திருவிழாவை ஒட்டி மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளித்த கள்ளழகர். தேனூரில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம். உளுந்தூர்பேட்டை அடுத்த கூவாகத்தில் களைகட்டிய கூத்தாண்டவர் கோவில் திருவிழா. தாலி கட்டும் நிகழ்வில் ஏராளமான திருநங்கைகள் பங்கேற்பு. சங்ககிரி அருகே ஓடும் பேருந்திலிருந்து விழுந்த 9 மாத குழந்தை உயிரிழப்பு. அரசு பேருந்து கதவுகளை மூடாததால் பிரேக் பிடிக்கும் போது விபரீதம். ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே விடுதியில் மின்சாரம் தாக்கி இளைஞர் உயிரிழப்பு. கோடை விடுமுறைக்கு தங்கிய விடுதியில் துணி உலர்த்தும் போது பரிதாபம்.
கோவளம் அருகே 4375 ஏக்கரில் அமையும் சென்னையின் 6வது நீர்த்தேக்கம். கட்டுமான பணிகளை மேற்கொள்ள சுற்றுச்சூழல் அனுமதி கோரி விண்ணப்பித்த நீர்வளத்துறை. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் தானிய கிடங்கில் பயங்கர தீ விபத்து.
भैया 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 इधर आ जाओ। भैया जाना है क्या सबको आगे? भैया काहे गुजरा पीछे जा भैया।
போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்த தீயணைப்பு வீரர்கள். உத்தரப்பிரதேசத்தின் விருத்வானில் உள்ள மடத்தில் நட்சத்திர தம்பதியான விராட் கோலி, அனுஷ்கா சர்மா வழிபாடு. சாமியார் பிரேமானந்தாவையும் சந்தித்து ஆசி பெற்றனர். காசாவில் செயல்பட்டு வந்த கடைசி சமையல் கூடமும் மூடப்படும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக ஐநா சபை எச்சரிக்கை. நிவாரணப் பொருட்களை அனுமதிக்க இஸ்ரேல் ராணுவத்திற்கு கோரிக்கை. மத்திய கிழக்கு நாடுகளில் 3 நாள் சுற்றுப்பயணம் சென்ற அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு சவுதி அரேபியாவில் சிறப்பான வரவேற்பு. சவுதி அரேபிய மன்னர் பின் சால்மனுடன் ட்ரம்ப் ஆலோசனை. பல்வேறு நாட்டு தலைவர்களையும் சந்திக்க திட்டம். 10,000 ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய ஜப்பானின் பானசோனிக் நிறுவனம் முடிவு. லாபம் குறைந்ததால் நடவடிக்கை என்று தகவல். ஹமாஸ் அமைப்பிடம் பிணை கைதிகளாக சிக்கியுள்ள இஸ்ரேலியர்களின் குடும்பத்தினரை சந்தித்த மத்திய கிழக்கு சிறப்பு பிரதிநிதி திங்கட்கிழமை விடுவிக்கப்பட ராணுவ வீரரையும் சந்தித்து பாராட்டு.
עידן אלכסנדר כבר לא בשבי חמאס. נכון לרגע זה הוא נמצא בשיירת, בשיירה של הצלב האדום, השיירה שעושה את דרכה.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் சுரேந்திரமோகனை பாராட்டிய கோவை மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி ஆண் வழக்கறிஞராக இருந்தாலும் சிறப்பாக செயலாற்றியதாக தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். சென்னை திருவொற்றியூரில் 1500 பேருக்கு வீட்டுமனை பட்டா. 35 ஆண்டுகளாக பட்டா இல்லாமல் இருந்த 400 குடும்பங்களுக்கு வழங்கினார் துணை முதலமைச்சர் உதயநிதி. சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு சென்றபோது விபத்தில் உயிரிழந்த தொண்டர் விஜய் குடும்பத்திற்கு பாமக MP Anbumani Ramadoss நேரில் ஆறுதல். 5 லட்சம் ரூபாய் நிதி உதவியும் வழங்கினார். அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளில் உச்சக்காலத்தை கடந்தும் அரியர் வைத்துள்ள மாணவர்களுக்கு கடைசி வாய்ப்பு. தேர்வெழுத விரும்புவோர் வரும் சனிக்கிழமை விண்ணப்பிக்க அவகாசம். தமிழ்நாட்டில் முதல் முறையாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு 2 நாள் இலவச ட்ரோன் பயிற்சி முகாம். ட்ரோன்களை இயக்குவது தொடர்பான செயல் விளக்கத்தை பார்வையிட்டு ஆர்வமுடன் பயிற்சியில் பங்கேற்ற மாணவ மாணவிகள். திருவாரூரில் சட்டவிரோதமாக செயல்படும் இறால் பண்ணைகளை மூட வேண்டும். மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. சந்தானத்தின் டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்திற்கு எதிராக திருமலை காவல் நிலையத்தில் ஜனசேனா கட்சி புகார். திருப்பதி ஏழுமலையானை அவமதிக்கும் வகையிலான பாடலை நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தல். சென்னையிலிருந்து பாலக்காடு செல்லும் ரயிலில் கடந்த மாதம் படுக்கை சரிந்து விழுந்த விவகாரம். கொக்கியை சரியாக கையாளாததே சம்பவத்திற்கு காரணம் என்று விசாரணைக்கு பிறகு தெற்கு ரயில்வே விளக்கம். உதகையில் 127வது மலர் கண்காட்சியை முன்னிட்டு மே 15ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை. ஒருநாள் விடுமுறையை ஈடு செய்ய மே 31ஆம் தேதி வேலை நாளாக அறிவித்த ஆட்சியர். கோடை விழாவை ஒட்டி ஏற்காட்டில் வரும் 23ஆம் தேதி தொடங்குகிறது மலர் கண்காட்சி. ஒரு வாரம் நடைபெறும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அறிவிப்பு. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கோலாகலம். தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளிய பெருமாளை வழிபட குவிந்த பக்தர்கள். நெல்லை இருட்டுக்கடை விவகாரத்தில் தீராத தகராறு. ஏற்கனவே பிரேமானந்த் சிங் பொது அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் மறுப்பு தெரிவித்து கவிதா தரப்பில் இன்று பொது அறிவிப்பு.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே ரயிலில் உறங்கிக் கொண்டிருந்த 9 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. தப்பி ஓட முயன்று பிடிபட்ட ஆந்திராவைச் சேர்ந்த நபர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி அருகே வடக்குநல்லூரில் ஏரியில் மிதந்த ஆண் சடலம் மீட்பு. மதுபோதையில் ஏரியில் குளித்த நபர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறாரா என்ற கோணத்தில் விசாரணை. திருவாரூர் அருகே பூதமங்கலச்சேரி கால்வாய் பகுதியில் ஆண் சடலம் கண்டெடுக்கப்பட்ட வழக்கில் திருப்பம். நடத்தையில் சந்தேகப்பட்டு துன்புறுத்தி வந்த கணவனை மின்கம்பியால் கழுத்தை நெரித்து கொலை செய்த மனைவி கைது. கோடை விழாவின் ஒரு பகுதியாக உதகை ஏரியில் படகு போட்டியில் பங்கேற்று மிதந்த சுற்றுலா பயணிகள். 5 பிரிவுகளாக நடத்தப்பட்ட போட்டியில் ஏராளமானோர் பங்கேற்று வெற்றி இலக்கை நோக்கி படகை செலுத்தி உற்சாகம். தஞ்சை அசூர் பைபாஸில் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர தடுப்புச் சுவரில் மோதி விபத்து. தாய் மகன் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தந்தை மகளுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கோட்டை சுயம்பு மாரியம்மன் கோவில் திருவிழாவில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் சுமந்து தீசட்டி ஏந்தி பூக்கரகம் பறவை காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்குடி அருகே கோவிலில் பொங்கல் விழாவை முன்னிட்டு களைகட்டிய இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம். 50க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பங்கேற்பு, பரிசுகளை அள்ளிய வெற்றியாளர்கள். கோவை வெள்ளையங்கிரி மலைக்கு தந்தையுடன் சென்ற 15 வயது சிறுவன் உயிரிழப்பு. தரிசனத்தை முடித்துவிட்டு கீழே இறங்கி வந்தபோது திடீரென சுருண்டு விழுந்து மரணம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மைதி நகரில் அமைதியாக நடந்து சென்ற சிறுவனை தாக்கிய நாய்கள். சிசிடிவி காட்சிகளை பார்த்து அதிர்ந்த மக்கள் நாய்களை பிடிக்க நகராட்சி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். மயிலாடுதுறை மாவட்டம் மூவலூர் ஊராட்சியில் 20 ஆண்டுகளாக மின் இணைப்பு இல்லாமல் தவிக்கும் மக்கள் உடனடியாக மின் இணைப்பு வழங்க வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சாலை மறியல் போராட்டம்.
மின் இணைப்பை வழங்கிடு, மின் இணைப்பை வழங்கிடு.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சின்னாறு அணை பகுதியில் கூட்டம் கூட்டமாக வலம் வரும் பட்டாம்பூச்சிகள். குவிந்து கிடக்கும் வண்ணத்துப் பூச்சிகளை கண்டு ரசிக்கும் மக்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் நடுவழியில் பழுதாகி நின்ற அரசு பேருந்து. பேருந்தை முன்னும் பின்னுமாக தள்ளி அவதியடைந்த பயணிகள். கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை. ஈரோடு மாவட்டம் எலத்தூர் செட்டுப்பாளையத்தில் பெய்த கனமழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே கனமழை காரணமாக சாலையில் சரிந்து விழுந்த ராட்சத மரம். போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் அவதிக்குள்ளான வாகன ஓட்டிகள். கோவையில் இளையராஜா இன்னிசை நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்ட விவகாரம். திட்டமிட்டபடி திட்டமிட்ட இடத்தில் ஜூன் 7ஆம் தேதி நிகழ்ச்சி நடத்தப்படும் என்று இளையராஜா வீடியோ வெளியீடு.
மே 17ஆம் தேதி கோவையில் நடைபெற இருந்த என்னுடைய இசை நிகழ்ச்சி தவிர்க்க முடியாத காரணங்களால் ஜூன் 7ஆம் தேதி மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.